பூனையும் எலியும். ஒரு காட்டுல பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கு அடியில எலி ஒண்ணு வலையிலையும் ஆலமரத்தோட கிளையில பூனை ஒண்ணும் வாழ்ந்துட்டு வந்தது. வேடன் ஒருத்தன் விலங்குகளை பிடிக்கிறதுக்காக காட்டுக்கு வந்தான். ராத்திரி நேரத்துல பெரிய வலை ஒண்ணு ஆலமரத்துக்கு அடியில விரிச்சு கட்டிட்டு போனான். ராத்திரி நேரத்துல வலை இருக்கிறது தெரியாம விலங்குகள் வந்து மாட்டிக்கும். அப்படி மாட்டுனா அதை பிடிச்சு சாப்பிடலாம்னு நினைச்சு அப்படி செஞ்சான். வேடன் நினைச்ச மாதிரியே ஆலமரத்துல வாழ்ந்துட்டு வந்த பூனை இரவுல தாவி குதிச்சு வலை இருக்கிறது தெரியாம வலையில மாட்டிக்கிச்சு. ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற வலையில வாழ்ந்துட்டு வந்த எலிய எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும்ன்ற ஆசை ரொம்ப நாளாவே இருந்தது அந்த பூனைக்கு. இந்த நிலையில பூனை வலையில மாட்டிக்கினதும் எலிக்கு ஒரே கொண்டாட்டம். இந்த பூனையால தானே நாம வெளியில சுதந்திரமா விளையாட முடியாம பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை. இனிமே அந்த பயம் இருக்காது. நினைச்ச நேரத்துக்கு வெளியில வரலாம், விளையாடலாம், குதிக்கலாம், மரத்துக்கு ஏறி பழம் கொறிக்கலாம்னு பலவாறு நினைச்சு சந்தோஷப்பட்டது எலி. ஆனா அந்த எலியோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. அந்த நேரத்துல கீரி தன்னோட பொந்துல இருந்து வெளியே வர்றத பார்த்தது எலி. வலையில போய் பதுங்கவும் முடியாது, அதுக்குள்ள கீரி வந்துடும். பக்கத்துல இருக்கும் ஆலமரத்து மேல ஏறி தப்பிக்கலாம்னு யோசிச்ச நேரத்துல மேல கோட்டான் ஒண்ணு உக்காந்துட்டு இருக்கிறத பாத்துச்சு எலி. அத்தோட அந்த கோட்டான் தன்னையே குறி வச்சு உக்காந்துட்டு இருக்கிறதையும் பார்த்தது. ஒரு பக்கம் தன்னை விழுங்க பார்க்கும் கீரி, இன்னொரு பக்கம் தன்னை கொத்தி செல்ல நினைக்கும் கோட்டான். ரெண்டையும் பார்த்த எலிக்கு உயிர் பயம் வந்து முன்பக்க பற்கள் உதற ஆரம்பிச்சிடுச்சு. இவ்ளோ பெரிய காட்டுல இருந்து தன்னை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எலி வேகமா சிந்திக்க ஆரம்பிச்சது. கீரி கோட்டான் மட்டுமல்ல, வலையில மாட்டிட்டு இருக்கும் பூனையும் வெளியில வந்தா தன்னை கொல்ல பார்க்கும் எதிரிதான். ஆனா இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையில தனக்கு பூனை மட்டும்தான் உதவ முடியும். பூனை இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கு. மூணு பேரையும் ஒரே நேரத்துல எதிர்த்து உயிர் வாழக்கூடிய திறமை தனக்கு இல்லைன்றதையும் உணர்ந்தது எலி. பூனை எதிரியா இருந்தாலும் ஆபத்துல இருக்கும் சூழல்ல அத நாம காப்பாத்துனா அது நம்மள காப்பாத்தும். ஆபத்து காலத்துல எதிரிய நாடுறதுல தப்பில்லைன்ற உண்மைய புரிஞ்சு வலையில சிக்கிட்டு இருக்க பூனைய பார்த்து பேச ஆரம்பிச்சது. நீ உயிரோட வெளியே வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வலைய என் பற்களால கடிச்சு உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு பதிலா நீ கீரி மற்றும் கோட்டான்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும்.
உன்னால நானும் என்னால நீயும் உயிர் பிழைக்கிறது தான் வழியே தவிர வேற என்ன வழியும் கிடையாது. இதுக்கு நீ என்ன சொல்றன்னு கேட்டது எலி. உன்னால நான் காப்பாற்றப்பட்டால் நான் என்னைக்கும் நன்றி உள்ளவனா இருப்பேன், மாறாத அன்பு உள்ளவனாவும் இருப்பேன். என்னை விடுவிக்க வலைய கடிச்சு சேதப்படுத்து, பதிலுக்கு நான் உன்னை காப்பாத்துவேன், தாமதிக்காம உடனே செய்யுன்னு சொன்னது பூனை. நான் வலைக்குள்ள புகுந்து உன் மடியில உக்காந்துக்கிறேன், அப்போ கீரியும் கோட்டானும் உன்னை நெருங்காது. அதுக்கப்புறம் நான் வலைய அறுத்தெறியறேன். வலைய அறுத்ததுக்கு அப்புறம் நீ என்ன ஒன்னும் செய்யக்கூடாது, இதுக்கு சம்மதமான்னு கேட்டது எலி. பூனையும் சரின்னு ஒத்துக்கிடுச்சு. உடனே எலி வலைக்குள்ள புகுந்து பூனைக்கு பக்கத்துல போய் உக்காந்துக்குச்சு. எலிய சாப்பிடுறதுக்காக ஆசையா இருந்த கோட்டானும் கீரியும் இனி எலி தங்களுக்கு கிடையாதுன்னு தெரிஞ்சு அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எலி பூனைக்கு சொன்னபடி வலைய தன்னுடைய கூரிய பற்களால கடிக்க தொடங்கிடுச்சு. ஆனாலும் பூனைக்கு எலி மேல சந்தேகம் ஏற்பட்டது. வேணுமுன்னே மெதுவா வலைய கடிக்கிற மாதிரி தோணுச்சு. ஒருவேளை மெதுவா கடிச்சு அதுக்குள்ள வேடன் வந்துட்டா நாம எப்படி பிழைக்கிறதுன்ற பயம் அந்த பூனைக்கு எழுந்துச்சு. நீ வேணுமுன்னே மெதுவா வலைய கடிச்சு எனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறியோன்னு நான் பயப்படுறேன். வேடன் வர்றதுக்குள்ள நீ வலைய கடிச்சு முடிக்கலன்னா நான் செத்து போயிடுவேன். நீ ரொம்ப மெதுவா செயல்படுறியோன்னு தோணுது. அப்படி நீ செயல்பட்டா அது சரியான செயல் இல்லைன்னு பதற்றத்தோடு சொன்னது பூனை. நீ பயப்படாத, நான் சொன்ன வாக்குல இருந்து தவற மாட்டேன். ஆனா அதுக்கான நேரத்தை தான் பார்த்துட்டு இருக்கேன். உன்னை உடனே காப்பாத்திட்டா நீ என்ன கொன்னாலும் கொன்னுடுவ. அதனால தூரத்துல வேடன் வர்றது தெரிஞ்சதும் கடகடன்னு வலைய கடிச்சு உன்னை காப்பாத்திடுறேன்னுச்சு எலி. உன்னை கீரி கோட்டான்கிட்ட இருந்து உடனே காப்பாத்தின, ஆனா நீயோ தாமதப்படுத்தி காலத்தை கடத்துற. மரத்துல இருக்கும்போது நான் உன்னை கொல்றதுக்காக முயற்சி செஞ்ச பழைய செயலையெல்லாம் மறந்துடு. இனி நான் எப்பவுமே உன்னை கொல்ல மாட்டேன், நாம நண்பர்களாவே இருப்போம்னுச்சு பூனை. பூனை சொன்னதை எலி ஏத்துக்க மறுத்துச்சு. நண்பனா இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட நமக்கு பயம் இருந்தா எச்சரிக்கையாதான் இருக்கணும். பலம் இருக்கிறவங்கிட்ட சமாதானம் செஞ்சுக்கிற பலவீனமானவன் எப்பவுமே எச்சரிக்கையாதான் இருக்கணும். சூழ்நிலைதான் நண்பனையும் எதிரியையும் உருவாக்குது. நீ பயப்படாத, வேடன் வரும்போது நான் வலைய அறுப்பேன், நீயும் ஓடிடு, என்ன நம்புன்னு சொன்னது எலி. பொழுது விடிய ஆரம்பிச்சது. வேடனும் தூரத்துல தன்னோட நாயோட வந்துட்டு இருந்தான். அத கண்ட பூனை நடுங்க தொடங்கிடுச்சு.
உயிர் பயம் கண்கள்ல தெரிய ஆரம்பிச்சது. அப்போதான் வலைய வேக வேகமா கடிச்சது எலி. வேடன் மரத்துக்கு பக்கத்துல வர்றதுக்கும் எலி வலைய அறுத்து முடிக்கிறதுக்கும் சரியா இருந்துச்சு. பூனை ஒரு நொடி கூட வீணாக்காம அடுத்த நொடியே தாவி குதிச்சு மரத்துக்கு மேல ஏறி உச்சி கிளையில போய் உக்காந்துக்குச்சு. எலியும் கண்ணிமைக்கும் நேரத்துல விருட்டுன்னு தன்னோட வலைக்குள்ள புகுந்தது. எல்லா எதிரிகிட்ட இருந்தும் தன்னை காப்பாத்திக்கிட்ட நிம்மதி எலிக்கிட்ட தெரிஞ்சது. வேடன் அருந்த வலைய ஏமாற்றத்தோட எடுத்துக்கிட்டு போனான். அவன் போனதுக்கு அப்புறம் வலைக்குள்ள இருந்த எலிய பார்த்து பூனை பேசுச்சு. நீ என் உயிரை காப்பாத்தினவன், உன்னை நானும் என்னோட உறவுகளும் என்னைக்குமே பாராட்டுவோம். என் மேல சந்தேகப்படாத, உயிர் காப்பாத்தின உனக்கு நான் என்னைக்குமே அடிமை. வெளியே வா, ரெண்டு பேரும் நண்பர்களா பழகுவோம்னு கூப்பிட்டது. ஆனா பூனையின் வார்த்தைகளை ஏற்க மறுத்துடுச்சு எலி. பிறப்பால யாரும் நண்பர்களும் அல்ல, பகைவர்களும் அல்ல. செய்யக்கூடிய செயலை பொறுத்தே நண்பனும் பகைவனும் நிர்ணயிக்கப்படுறான். நண்பர்கள் எதிரிகளாகவும் எதிரிகள் நண்பர்களாகவும் மாறுறது இயற்கை. வலையிலிருந்து விடுபட்ட நீ இனி உணவு தேடுவ. அப்போ உன் கண்ணுக்கு முதல்ல நான் தான் தெரிவேன். இந்த சூழ்நிலையில நாம நண்பர்களா இருப்போம்னு நீ சொல்றதெல்லாம் பொய். ஆபத்துல இருந்து தப்பிக்க நண்பர்களானோம். அந்த காரியம் முடிஞ்சிடுச்சு. அந்த நட்பு தொடர வேண்டிய அவசியம் இல்லை. நீ இயற்கையா என்னோட பகைவன், காரியத்தால நண்பன். நாம ரெண்டு பேரும் சம பலமுள்ளவங்க கிடையாது. உன் பலத்தை என்னால தாங்கிக்க முடியாது. நீ எவ்வளவுதான் இனிமையா பேசினாலும் கடைசியில நான் உனக்கு உணவாக கூடியவனே. அதனால உங்ககிட்ட இருந்து எச்சரிக்கையா என்னை காப்பாத்திக்கிறது தான் என்னோட மொத வேலை. இதுதான் நியதி, இதுதான் உண்மை. போய்வா நண்பா, உனக்கு நல்லது நடக்கட்டும். ஆனா உன் கையில மட்டும் நான் சிக்கவே மாட்டேன்னு சொன்ன எலி வலையோட வாயில மண் போட்டு அடைச்சது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, எதிரியா இருந்தாலும் ஆபத்துல உதவும் குணம் இருக்க வேண்டும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் எதிரியோட பேச்சை கேட்டு ஏமாறவும் கூடாது, எதிரியோட சொல்படி நடந்துக்கவும் கூடாது. சுயமா சிந்திச்சு சரியா செயல்படணும்.